இன்சொல் அமுது வழங்குபவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.
அன்பு இனிய நண்பர்களே, தமிழ் பண்பாட்டினுடைய மிகப்பெரிய பெருமிதங்களில் ஒன்றாக நான் நினைப்பது உண்மை மீது இந்த பண்பாட்டிற்கு இருக்கக்கூடிய ஒரு பற்று, வாய்மை மீதான வாஞ்சை. நாம் உண்மை பேசுகிறோமோ இல்லையோ அது வேறு, ஆனால் உண்மை பேசுகிறவர்கள் மீது நமக்கு எப்போதுமே ஒரு மதிப்பு உண்டு. வாய்மையை ஒரு நெறியாக போற்றுகின்ற ஒரு பாங்கு உண்டு. வேறு எந்த பண்பாடும் கடவுளை விட்டு கொடுக்காது. என்னதான் இருக்கட்டும்ப்பா, கடவுளை வந்து நீங்க குறை சொல்லக்கூடாது, கடவுள் என்ன சொன்னாலும் அது சரிதான். ஆனால் இந்த பண்பாடு அந்த நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்று சொல்லுகிற அந்த ஒரு கணத்தில் மட்டும் ஐயன் சிவபெருமானை விட நக்கீரனை ஒரு படி பண்பாட்டு ரீதியாக உயர்த்தி வைத்துத்தான் பார்த்திருக்கிறது, பேசி வருகிறது. அந்த அளவுக்கு உண்மையை நேசித்த ஒரு பண்பாடு இந்த பண்பாடு. தேராமன்னா செப்புவது உடையேன் என்று காற்சிலம்பை வீசி எறிந்த கண்ணகியை இன்றும் தன்னுடைய பண்பாட்டு குறியீட்டு அடையாளங்களில் ஒன்றாகத்தான் இது நினைத்திருக்கிறது. நம்முடைய பக்தி வழியை நீங்கள் பாருங்கள். நாம் ஆர்க்கும் குடி அல்லோம் நமனை அஞ்சோம். எவ்வளவு பெரிய ஸ்டேட்மெண்ட் அது. நான் எந்த நாட்டுக்கும் குடிமகன் கிடையாது, நான் உண்மையைத்தான் பேசுவேன். நாம் ஆர்க்கும் குடி அல்லோம், நீ யாரையா சொல்றது, நான் உண்மைக்கு மட்டும்தான் பதில் சொல்வேன் அப்படிங்கிற ஆன்மீக துணிவு இந்த நிலத்திற்கு இருந்திருக்கிறது. கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. அந்த அளவு வீரம் நிறைந்த ஒரு பண்பாடு இந்த நிலத்திற்கு இருந்திருக்கிறது. திருவாசகத்தில் ஒரு இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், யானேதும் பிறப்பு அஞ்சேன். பிறவிங்கிறது இல்லாம போகணுங்கிறதான் ஜெபம். ஆனா மணிவாசகர் சொல்லுவார், யானேதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் அப்படிங்கிறார். எவ்வளவு அழகான சொல்லாடல் தெரியுமா உங்களுக்கு? என் வாழ்க்கை வந்து அவ்வளவு சுத்தமா இருக்கியா, அவ்வளவு ஒழுக்கமா இருக்கு, எவனுக்கும் நான் கடப்பட்டது கிடையாது, மரணத்துக்கா நான் கடப்பாடு இருக்குது, எனவே நான் மரணத்தை அஞ்ச மாட்டேன், மரணத்திற்கு எந்த கடனும் இல்லை. யானேதும் பிறப்பு அஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன், வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்தும் இரேன். வானகமே தந்தாலும் வேணான்னு சொல்வேனா, எதுக்கியா நான் மண்ணாள் என்றவனை மதிக்க வேண்டும், மண்ணாழ்வான் மதித்தும் இரேன். தேனையும் மலர்கொன்றை சிவனே எம்பெருமான் எம்மானே உன் அருள் பெருநாள் என்றென்று வேண்டுவனே அப்படின்னு அவர் பாடிட்டு போவார். பட் அந்த சொல்லாடலை பாருங்க, வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்தும் இரேன். கம்பரை பற்றி சொல்லுவாங்க இல்லையா, என்னை புகழ்ந்து பாடு என்று மன்னவன் சொல்லுகிற பொழுது, மன்னவனும் நீயோ வளநாடும் உனதோ, உன்னை அறிந்தோ நான் தமிழை அறிந்தேன், உன்னாலே நான் தமிழை கத்துக்கிட்டேன், அட போயா ஓன் நாடு இல்லைன்னா எனக்கு இன்னொரு நாடு, தமிழ் ஏன் கூட இருக்கு, நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஞான திமிர் என்பது இந்த பண்பாட்டினுடைய பெருமிதங்களில் ஒன்று என்று நான் கருதுகின்றேன். ஒரு சிறிய உதாரணம், பட்டுக்கோட்டையார் மிகப்பெரிய கவிஞர், சின்ன வயதிலேயே இறந்து போனவர், அற்புதமான பாடல்களை நமக்கு தந்தவர். ஆனால் ஏழை கவிஞர். அந்த காலத்தில் கவிஞர்கள் பலர் ஏழைகளாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ஒரு திரைப்படத்தில் எழுதிய பாட்டுக்கு பணம் கேட்க போன போது இவர் சட்டை போடாமல் வந்திருக்காரு. ப்ரொடியூசர் வந்து வெளியே நில்லையா அப்படின்னு இருக்காரு. அவமானமா இருந்திருக்குது. இவர் வெளியே நிக்கல. ஒரு பேப்பர் எடுத்து நாலு வரி கவிதை எழுதி வச்சுட்டு வந்திருக்கிறார். என்ன கவிதைன்னா, தாயால் பிறந்தேன் தமிழால் அறிவு பெற்றேன், நாயே நேற்று உன்னை நடுத்தெருவில் சந்தித்தேன், நீ யார் என்னை நில்லென்று சொல்வதற்கு.
அந்த சுய கௌரவம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இந்த பண்பாட்டினுடைய மிகப்பெரிய பெருமிதங்களில் ஒன்று. சிறிய சிறிய அற்ப நன்மைகளுக்காக யாரிடமும் தலைகுனியாதீர்கள், வாய்மையை சமரசம் செய்யாதீர்கள். என்றைக்குமே உண்மைதான் உயர்வு, அந்த தன் மதிப்பு தான் சிறப்பு.
இன்சொல் அமுது வழங்கியவர் மா ஜெகத் கஸ்பார் அவர்கள்.